ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் AI171 புறப்பட்ட சில வினாடிக்குள் விபத்துக்குள்ளாயிருக்கு. இந்த சோகம் இந்தியா முழுவதும் அதிர்ச்சியும் கவலையும் ஏற்படுத்தியிருக்கு. விமான விபத்தின் முக்கிய தகவல் கிடைச்சிருக்கு. விமானம் வந்து ஏர் இந்தியா AI171, என்ன வகை அப்படின்னா போயிங் 787-8 ட்ரீம்லைனர். பயணிகள் மொத்தம் எத்தனை பேர் பயணிச்சாங்க அப்படின்னா 230 பேர். இந்தியர்கள் 369, பிரிட்டிஷ் குடிமக்கள் 53, கனடா 1, இன்னொன்று போர்த்துகீசியர் 7. விபத்து நடந்த இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அகமதாபாத் விமான நிலையம். ஃப்ளைட் ரேடார் 24 விமானம் புறப்பட்ட 60 வினாடிக்குள் சிக்னல் துண்டிக்கப்பட்டிருக்கு. 425 அடி உயரத்தில் இறுதி சிக்னல் கிடைத்ததாக தெரிவிக்கப்படுறாங்க. தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா தீயணைப்பு வாகனங்கள் உடனடியாக விரைஞ்சிருக்கு. காயமடைந்த அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்காங்க. ஸோ பயணிகளுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த நம்பரை கால் பண்ணி அழைக்கலாம் அப்படிங்கிற தகவலும் வெளியாகிருக்கு. இரங்கல் மற்றும் பதில்கள் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா பிரதமர் மோடி, இந்த சோகம் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது, பாதிக்கப்பட்ட அனைவருடன் என் எண்கள் உள்ளன அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. பிரிட்டன் பிரதமர் KeirStarmer, எங்கள் நாட்டு மக்களும் இதில் உள்ளனர், என் ஆழ்ந்த இரங்கல்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. குஜராத் முதல்வர் பூபேந்திர படேல், மீட்பு பயணிகள் போர்க்கால அடிப்படையில் நடைபெறுகின்றன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மருத்துவமனையில் பதற்றம், அறிக்கைகள், வீடியோ காட்சிகள் அனைத்தும் தற்போது வெளியாகிட்டு வருது. உறவினர்கள் மருத்துவமனை வாசல் தவித்துட்டு வராங்க. இது தொடர்பாக வானிலை தான் மோசமாக இருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா விபத்து காரணம் குறித்து கேட்காங்க. வானிலை தெளிவாக தான் இருந்துச்சு அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகிருக்கு. போயிங் நிறுவனத்துக்கு இது ஒரு பெரிய பின்னடைவு. புதிய 787 மாடல் விமானம் முதல் முறையாக விபத்துக்குள்ளாயிருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.